அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel Porkalam. Akshaya Tritiya 2024 அன்று என்ன தானம் செய்தால் நம்முடைய தலைமுறை தலைமுறையாக புண்ணியம் சேரும், மேலும் நம்முடைய வீட்டில் செல்வம் அள்ள அள்ள குறையாது வளரும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அட்சய திருதியை நாளில் எவர் ஒருவர் நல்ல காரியங்களை தொடங்குகிறார்களோ அது இனிதே வளரும் என்று பகவான் மகாவிஷ்ணு ஆசி வழங்கியுள்ளார். நம்முடைய தலைமுறை தலைமுறையாக புண்ணியம் சேர நிறைய தானம் செய்ய வேண்டும். அட்சய திருதியை நாளில் அன்னதானம் செய்தால் நம்முடைய வீட்டில் செல்வம் அள்ள அள்ள குறையாது வளரும். சித்திரை மாதம் அமாவாசைக்கு பிறகு வரும் வளர்பிறை திருதியை நாளைத்தான் நாம் அட்சய திருதியை தினமாக கொண்டாடுகிறோம். அட்சய திருதியை நாளில் செல்வம் பெருக நாம் விரும்பும் பொருட்களை வாங்கலாம். தலைமுறைக்கும் புண்ணியம் மேன்மேலும் சேர நிறைய தானம் செய்யலாம். அட்சய திருதியை எப்படி வந்தது என்பதை பற்றிய ஒரு புராண கதையை நாம் இந்த அட்சய திருதியை நாளில் தெரிந்து கொள்வது அவசியம். ஒரு சமயம் காசியில் நித்திய வாசம் செய்யும் அன்னபூர்ணேஸ்வரி தேவி இரத்த பிச்சாடனராய் வந்த ஈசனுக்கு உணவளித்து இடர் தீர்த்ததால் தாம்தான் அன்னத்திற்கே அதிபதி என்று சிறு கர்வம் கொண்டாள். அந்த கர்வத்தை போக்குவதற்கு சிவபெருமான் ஒரு சிவயோகியாக தோற்றம் கொண்டு அன்னபூர்ணேஸ்வரி மாளிகைக்கு வந்து தாயே பசி என்று வேண்டி நின்றார். அதை கேட்ட அன்னபூரணி தேவி இலையிட்டு தன்னால் இயன்ற உணவுகள் அனைத்தையும் பரிமாறினார். சிவயோகியோ இன்னும் இன்னும் என்று அனைத்தையும் சாப்பிட்டு கொண்டே இருந்தார். அன்னபூரணி கொடுத்த உணவுகள் அனைத்துமே தீர்ந்து போனது. அன்னபூரணி தேவிக்கு என்ன செய்வதென்றே புரியவில்லை. உடனே காசியில் பிந்து மாதவன் என்ற திருக்கோலத்தில் சேவை சாதிக்கின்ற தன்னுடைய அண்ணனாகிய மகாவிஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்து அழைத்தார். மகாவிஷ்ணுவாகிய திருமாலும் ஒரு அந்தணர் கோலத்தில் வந்தார். உணவு தயார் செய்யும் இடத்திற்கு சென்றதால் அங்கு சமைத்த பாத்திரங்கள் அனைத்தும் சுத்தம் செய்து வைக்கப்பட்டிருந்தது.
அன்னபூரணி நடந்த விஷயங்களை கூற அதை கேட்ட மகாவிஷ்ணு சுத்தம் செய்து வைக்கப்பட்டிருந்த பாத்திரத்தின் ஒரு ஓரத்தில் இருந்த பருக்கை அன்னத்தை அக்ஷயம் என்று சொல்லிக்கொண்டு அவர் தம் திருவாயால் உட்கொண்டார். உடனே அந்த பாத்திரத்தில் அன்ன வகைகள் அனைத்தும் தோன்றின. அன்னபூரணி தேவி அந்த சிவயோகிக்கு அருகில் இலையிட்டு மகாவிஷ்ணுவை அமர்த்தினார். மகாவிஷ்ணுவோ உட்கார்ந்த சிறிது நேரத்தில் திருப்தி என்று கூறி எழுந்துவிட்டார். தமக்கு அருகில் உண்பவர் எழுந்துவிட்டால் தாமும் எழ வேண்டும் என்ற முறையை பின்பற்றியாக வேண்டிய கட்டாயத்தினால் சிவயோகியும் தமக்கும் திருப்தி என்று எழுந்துவிட்டார். இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து சிரித்து கொண்டனர். அப்போது உண்மையை உணர்ந்த அன்னபூரணி தேவி அந்த சிவயோகியை வணங்க சிவயோகி சிவனாக மாறி காட்சியளித்தார். உமக்கு ஏற்பட்ட கர்வம் கொண்ட எண்ணத்தை மாற்றுவதற்கே நாங்கள் இங்கு வந்தோம். எங்களது கட்டளையின் பேரிலேயே நீ அன்னபூரணியாய் இங்கு உன் கடமைகளை செய்கிறாய் என்று கூறினார். உடனே மகாவிஷ்ணு, இன்றைய தினம் பாத்திரத்தில் இருந்த உணவு தேவைக்காக எங்கனம் வளர்ந்ததோ அதுபோல் எவர் ஒருவர் நல்ல காரியங்களை தொடங்குகிறார்களோ அது இனிதே வளரும் என்று கூறி ஆசீர்வதித்தார். அன்று முதல் சித்திரை மாதம் சுக்ல பட்சம் திருதியை நாம் அட்சய திருதியை திருநாளாக கொண்டாடுகிறோம். எனவே அன்றைய தினம் விரும்பும் பொருட்கள் மேலும் சேர பொருட்கள் வாங்குங்கள். நம்முடைய தலைமுறை தலைமுறையாக புண்ணியம் மேலும் சேர நிறைய தானம் செய்யுங்கள். செல்வம் அள்ள அள்ள குறையாது வளரும். இப்போ இந்த பதிவிலிருந்து அட்சய திருதியை அன்று என்ன தானம் செய்தால் நமது வீட்டில் செல்வம் அள்ள அள்ள குறையாது வளரும் என்பதை நாம் தெளிவாக தெரிந்து கொண்டோம். இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்போடு கேட்டுக்கொண்டு வேறு ஒரு அற்புதமான பயனுள்ள பதிவோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.